அப்படின்னார். பார்த்தார், சின்ன பிள்ளை இருக்க ஆள் ஏமாத்திரோம்னு சொல்லி அவர் முக்கா கிலோ தான் போட்டார். ஒரு கிலோ தக்காளி கொடுங்க, முக்கா கிலோ தான் போட்டார். வாங்கி பார்க்குறேன், வெயிட் கம்மியா இருந்துச்சு. என்ன எல்லாம் வெயிட் கம்மியா இருக்க மாதிரி கடைக்கார, நீ சின்ன பையடா, சமக்கருக்கு சிரமப்படுவ, அதனாலதான். அடுத்து ரூபாய் கேட்டார், ரூபாய் கொடுத்தேன். என்ன ரூபா கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு, நீங்க வயசானவர் என்றைக்கு சிரமப்படுவீங்க. போட்டான் ஒரு போடு. நம்ம யோசிக்க முடியாத அளவு அவன் யோசிப்பான். அங்க அப்படியே திகைச்சு நிற்கிறோம். சில இடங்கள்ல இந்த அன்னைக்கு ஒரு பாப்பா சொல்லிச்சு, இது என்ன பண்ணுச்சு பாப்பா அப்படின்னு. ரைட், இது தெரியல அப்படின்னு, இது சாய் பாப்பா, அது கண்டுபிடிச்சிருக்கு. அப்ப அந்த விரலை வச்சுக்கிட்டே தான் அன்னைக்கெல்லாம் ஜோக்லாம் ரொம்ப பேசுறதில்ல. இல்ல, இது சாந்தி, சரி அப்படின்ட்டு, இது அப்படின்னா தெரியல, இது டிஸ்கோ சாந்தியா, அது ஆடுதுல, என்னன்னு அநியாயம். இது மணி, ரைட்டு, இது தெரியல அப்படின்னு, இது குள்ள மணி, அதை விட சின்னதா இருக்கான். பட்டு பட்டுன்னு உதுத்து விட்டு போறாங்க, நம்மளுக்கு பெரிய உதுத்த வேலை இருப்பான் போலன்னு சொல்லி இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, பொண்டாட்டி ஒரு புதன்கிழமை சம்பளம் சனிக்கிழமைங்கிற மாதிரி சில விஷயங்களுக்கு நம்ம பதில் சொல்றதுக்கு யோசிக்க வேண்டியிருக்கு. அதுக்குள்ளே முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா காலையில இதில் நடக்கும் ஹாஸ்பிட்டல். வேகமா ஒரு ஆள் போனாரு, டாக்டர் வந்து பிரிஸ்கிரிப்ட்ல எதை எழுதினார், வாங்கிட்டு அம்மா போயிட்டு வேகமா வந்து டாக்டர் திட்டா திட்டு, என்ன நீங்க டாக்டர் கொங்காத்தனமா எடுத்துக்கிறீங்க, இந்த நீங்க எழுதி கொடுத்த மெடிக்கல் எல்லா மெடிக்கல் கொடுத்துட்டு எங்கேயும் மருந்து தர மாட்டேன்றாங்க அப்படின்னு. ஏலே அது பேனா சரியா எழுதான்னு எழுதி பார்த்தேன், அதை கொண்டுகிட்டு உன்னை யாரா அங்கெல்லாம் போக சொன்னது அப்படின்னு. நர்ஸ் வந்து சொல்லிச்சு, இங்க வருங்க, நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்க, உடம்பு பாத்துங்க, சரி பாத்துக்கிறேன், எங்க காட்டுங்க அப்படின்னு இருக்கான். கொஞ்சம் கோவப்படக்கூடாது, நீங்க நடக்கிற விஷயத்தை நம்ம பேசினாலும் ஒன்றும் தப்பு இல்ல. திருட்டு தொழில், அதுல காமெடி நடக்குமே. அடே அப்பா, எனக்கு ஒரு ஆள் போய் வேமா, ஏன்டா உன் வீட்டுல வந்து திருட வந்து எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டானே, உன்கிட்ட தான் டூ வீலர் இருந்துச்சுல, வேமா எடுத்துட்டு போய் அவனை பிடிக்க வேண்டியான கூறுவட்ட வேலையை எடுத்துட்டு போனதே அவன் டூ வீலர் தான்டா, அப்ப நான் எதுல போய் அவனை வேட்டி பிடிக்கிறது அப்படின்னு. இன்னும் சிலது தொழில திருட்டு தொழில் தெய்வீக தொழில் நினைப்பாங்க. போய் பணம் கிணம் எல்லாம் இருக்கு பீரோல, அதெல்லாம் எடுக்காம அந்த பிள்ளை போட்டிருந்த ஒருவன் தாலியை போய் அத்திரிக்கான். அந்த அம்மா கோவம், நீ அந்த திருட வேணாம்னு சொல்லல, திருட்டு போ, இந்த பீரோ நிறைய பணம் இருக்கு, தங்க இருக்கு, திருட்டு போ, ஏன் இந்த ஒருவன் தாலியை போய் அக்குற, முதல் திருட்டு கொஞ்சம் மங்களகரமா இருக்கட்டும் முடிதான் பாரு. அதுல கூட அப்படியே ஒரு லட்சியத்தோட. இன்னும் சிலர் ரொம்ப அப்படியே தொழிலை நேசிப்பாங்க. பணங்கனா எல்லாம் எடுத்துட்டான், அந்த பீரோ நல்லா தொடச்சு அப்படியே வாஷ் பண்ணி நீட்டா வச்சுட்டான். என்னடா களவாண்டு போற இதெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்க, தொழில் சுத்த வேணும்ல, அதுக்காக தொடச்சு அதை வாஷ் பண்ணி. இன்னும் சிலர் ரொம்ப வித்தியாசமா திருடலா இருக்கான். வந்திருக்கேன், டிவியை தூக்க பார்த்திருக்கேன், டிவி ரிப்பர், உடனே ரிப்பர் பாக்குறவனை கூட்டு வந்து இங்கேயே வீட்டுல ரிப்பர் பார்த்து தூக்கிட்டு போயிட்டான். அதுலயும் பாருங்க, ஏன் அங்கிட்டு போய் ரிப்பர் பார்க்க முடியாதா? நான் பேர் கூப்பிட்டு சொல்றேன், என்ன டிவியை தூக்கிட்டு போயிட்டா, நீ வீட்டுக்கு சந்தோஷமா இருக்க, போயிட்டு போறியான், எங்க போயிட்டு போயான், ரிமோட் என்கிட்ட தானே இருக்க பண்ணிருக்கான். ஏன் வேற ரிமோட் உலகத்திலே கிடைக்காதா? மனுஷங்க பாக்குறா அப்படின்னு. என்னையா பொண்ணை பார்க்க சொன்னா இப்படி காலில் ஆணியாம் இல்லையா பொண்ணுக்கு? நீங்க என்ன சொன்னீங்க பொண்ணு பார்க்கும்போது என்கிட்ட என்ன சொன்னீங்க? பம்பரமா சுத்துற பொண்ணு வேணும்னு கேட்டீங்க, அதான் காலில் ஆணி உள்ள பொண்ணா பாத்துருக்கா அப்படின்னு. ஒரு ஒரு வரியில யோசிச்சு யோசிச்சு பேசுறாங்க, அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்ப கல்யாணம் முடிஞ்சிரும் வச்சு கல்யாணம் முடிய போற அந்த விஷயத்துல பொண்ணு வாக்குற வீட்டுல உட்காந்து பேசுவாங்க, அது சுவாரஸ்யமானது. உட்காந்தோன்னே சரி மாப்பிள்ளைய பத்தி சொல்லுங்க. மாப்பிள்ளை ஆரம்பிச்சார் முதல்ல. பொண்ணு என்ன படிக்குது? பொண்ணு மேல படிக்குது. ஓ எம்ஏவா எம்எஸ்சி? மொட்டை மாடியில படிக்குதியா? மேல இருந்தா உடனே வா, என்ன அர்த்தம் புரியுற அப்படின்னு. ஓ அப்படியா, சரி நீங்க பொண்ணை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. பொண்ணு கிளி மாதிரின்னு சொன்னீங்க, அருவாளோட வருது, இது வெட்டு கிளி, எப்பவுமே வெட்டி வெட்டி பழக்கிறதுனா அப்படி வரும் அப்படின்னு.
ஏன்னா ஒரு வார்த்தை ஒருத்தன் உருப்படியா பேச மாட்டேன், பதிலும் சரியில்லாம இருக்கு அப்படின்ட்டு அப்புறம் ஆரம்பிச்சு சாதாரணமா சரி கல்யாணத்தை முடிச்சிருவோங்க, பொண்ணோட சாதத்தை நீயே போய் ஒரு நல்ல தேதியை குறிச்சிட்டு வா அப்படின்ட்டு மாமனார் கொடுத்து விட்டார். சாதத்தை கொண்டு போய் சோசிட்டு போய் வீசி எறிஞ்சார். பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. வர்ற 13ஆம் தேதி எனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன் சோசியர் அப்படின்னு. 13ஆம் தேதி ராகு வரேன்ப்பா. அப்படியா? அப்ப 15ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வரேன். நல்லா இருக்கு. சரி 23ஆம் தேதி அன்னைக்கு கேது வரேன். படக்குன்னு சாதத்தை போடுங்க. கல்யாணம் தான் 4 பேர் வரத்தேன் செய்வேன். அதுக்காண்டி அவன் வேற இவன் வேறன்னு சொல்லி ஏன் கல்யாணம் தூக்கி பக்கா திக்கால் பையன். இப்ப கல்யாணம் தடவுலாம் நடந்துகிட்டு பயங்கரமா நடந்துக்கிட்டு இப்பதான் இங்க பண்ற வேடிக்கை தான் பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளை தூரத்துல இருக்கும், எனக்கு தெரியல எப்படி இருக்கான்னு பாக்கணும்னு சொல்லி பக்கத்துல இருந்தாட்டு கூப்பிட்டு ஜோடி பொருத்தம் எப்படிங்க அப்படின்னு. என்னங்க பெரிய ஜோடி பொருத்தம், ரெண்டு வலது காலா போச்சு அப்படின்னு. அவன் செருப்பு களவன்றவைய, நான் அவன் பொண்ணை சொல்லிட்டு அவன் செருப்பு சொல்லிட்டு அவன் களவன்ட்டு. இப்ப அந்த வீட்டுல நடக்கும் பாருங்க, உண்மையிலே பரிமாறுறது பந்தி பரிமாறுற மாதிரி கஷ்டமான எதுவும் இல்லை. பல பேர் கல்யாணம் பண்ணி சாப்பிட்டு ஏழையா போனவெல்லாம் உண்டு. போய் பந்தி பரிமாறத்துல அந்த பரிமாறுற ஒரு கொடுமை பெரும் கொடுமை வச்சுக்கிட்டே கேட்டார், அம்மா நீங்க பொண்ணு விடா இல்ல மாப்பிள்ளை விடாமா அப்படின்னு. அந்த பிள்ளை சொல்லிச்சு, நான் மாப்பிள்ளைக்கு சின்ன வீடு அப்படின்னுச்சு. அந்த கோஷி வருவாங்க, என்னாச்சுன்னு அதையும் சமாளிக்கணும். அப்புறம் சில இடத்துல டோக்கன் போட்டுப்பாங்க சாப்பிட்றதுக்கு, உள்ள அனுமதி இல்லாம வர முடியாது. போய் கட்டணும் இந்த அம்மா சொல்லியிருக்கு, நான் பொண்ணோட அக்கா அப்படி சொல்லிட்டு 7 பேர் உள்ள போயிருக்காங்க, நீங்க மாத்தி மாத்தி போக முடியாது, போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சிலர் பார்த்தா கல்யாண வீட்டுல இனிமேலு சாப்பாடே கிடைக்காத மாதிரி, இதுதான் கடைசி சாப்பாடு மாதிரி அப்படியே விளாசி கையை எங்க கொண்டு வருவாங்க, நம்மளுக்கு பயமா இருக்கு. ரசத்தை வாங்கி அது இந்த ஓடும் சில நேரத்தை இலையை பிடிச்சிக்கிட்டு ஓ ஹோ ஹோ அப்படின்னு ஆடு மேய்க்கிற மாதிரி விரட்டுறது. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். கல்யாணம் அந்த காலத்துல எப்ப முடிஞ்சு எப்படி முடிஞ்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே விசித்திரமா இருக்கும், ஒரு நல்ல ரசனையா வர இருக்கும். முன்னாடிலாம் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா ஒரு அந்த வீட்டுல ஒரு காளை மாட்டை வளர்ப்பாங்க. இந்த பொம்பளை பிள்ளையும் பெருசா வளர வளர அந்த காளை மாடும் பெருசா வளரும். பொண்ணு கேட்டவே போறானோ, பொண்ணு நம்ம பொண்ணை கேட்டு வந்திருக்கீங்களா, அவுத்துறா தர்க்கத்துக்காளி அப்படின்னு ஓடியே போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா அன்னைக்கு வந்து என்ன மாப்பிள்ளையோட உடம்புல பேலன்ஸை பார்த்தாங்க. இன்னைக்கு பொண்ணு கேட்டு போனா என்ன பார்ப்பாங்க, மாப்பிள்ளை அக்கௌண்ட் எவ்வளவு வச்சிருக்காரு. அன்னைக்கு உடம்புல பேலன்ஸை பார்த்தா இன்னைக்கு பேங்க் பேலன்ஸை பாக்குறாங்க. இது ஒரு வித்தியாசமான விஷயம். அது மட்டும் இல்ல, அப்புறம் ஒரு கல் வச்சிருப்பாங்க, கருங்கல். பொண்ணு கட்டு வர அந்த கல்லை தூக்கணும். தலைக்கு மேல தூக்கிட்டாங்கன்னா அப்படியே ஸ்ரீதேவி மாதிரி நச்சுன்னு ஒரு பொண்ணு. கொஞ்சம் இடுப்பு வரைக்கும் தூக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் அடுத்து செகண்ட் கிரேட் வரும். ஒண்ணுமே தூக்க முடியாம மொழிக்கீழ இருந்தா பரவ முடியாம மாதிரி ஒண்ணு வச்சுக்கங்களேன். சுத்தமா.